ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆற்றலுள்ள நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி இந்த நம்பிக்கையின் திருநாளின் ஆசீர்வாதத்தை நீங்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்து இந்த செய்தியை கொடுக்க விரும்புகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இல்லாத ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வினை தன் வாழ்க்கையிலே செய்து முடித்தார். ஆண்டவராய் இயேசு மரித்தது உண்மை. அதற்கு அநேக ஏதுகரங்களை நாம் சொல்லலாம். ஆனால் பவுலடியார் அவருடைய உயிர்த்தெழுதலை பற்றி பேசுகிற போது ஆண்டவராய் இயேசுவின் நற்செய்தியை விளக்கமாக கூறும்போது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்களின்படி அவர் மரித்தார். மரித்தது உண்மை. ஆனால் அதோடு அவர் நின்றுவிடவில்லை. அந்த மரித்த உண்மையை உலகிற்கு உறுதிப்படுத்தும்படியாய் அவர் அடக்கம் பண்ணப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அதோடு முடிந்து விடவில்லை. அவருடைய வாழ்க்கை, அவர் செய்ய வேண்டிய பணியினுடைய இன்னும் ஒரு பகுதி, அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தார். அவர் மரித்தார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அடக்கம் பண்ணப்பட்டார் என்று சொன்னார். எழுந்திருந்தார் என்பதற்கு, உயிரோடு எழுந்தார் என்பதற்கு அவர் காட்சி கொடுத்தார். மக்கள் அதை பார்த்தார்கள் என்ற ஏதுகரத்தை சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அதை குறித்து அவர் தொடர்ந்து பேசுகிற போது பிலிப்பியர் நிருபத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே தனக்கும் ஆண்டவருக்கு உள்ள உறவினை தான் எவ்விதமாய் அடைந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிற பொழுது பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அவரையும் அவருடைய வல்லமையையும் அறிந்து கொள்வதற்கு, அவரையும் அவருடைய உயிர்த்தெழுத வல்லமையையும் அறிந்து கொள்வதற்கு. உயிர்த்தெழுதல் என்பது ஒரு நம்பிக்கையின் திருநாள். இந்த நம்பிக்கையின் திருநாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மூன்று உண்மைகளிலே முதலாவது ஒன்று, அவருடைய உயிர்த்தெழுதல் என்பது வல்லமை உள்ள ஒரு ஆற்றலை நமக்கு தருகிறது. அங்கே சீடர்கள் தோற்று போனது போல காட்சி அளித்தார்கள். கிறிஸ்துவின் வாழ்க்கை தோல்வியிலே முடிந்தது போல தோற்றம் அளித்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு மூன்றாவது நாளிலே தான் சொன்னபடியே தேவனால் உயிரோடு எழுப்பப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அது ஒரு வல்லமை. பவுலடியார் தொடர்ந்து எபேசியர் நிருபத்திலே அவர் சொல்லுகிற பொழுது கூட, நாம் நம்மை அழைத்ததினாலே நம்மை நமக்கு உண்டாயிருக்கும் நம்பிக்கை, அந்த ஆற்றலை வல்லமையான நம்பிக்கை என்று அவர் கூறுகிறார். உயிர்த்தெழுதல் என்பது நமக்கு ஆற்றலை தருகிறதாக இருக்கிறது. அவருடைய ஆற்றலை பெற்றுக் கொள்வதற்கு ஏதுகரமான ஒரு காரியம். தோற்று போனோமா? அநேகருக்கு மத்தியிலே நாம் குறைவுள்ளவர்களாய் காணப்பட்டோமா? நம்மால் மேற்கொள்ள முடியாத சோதனைகளின் மத்தியிலே கடந்து வருகிறோமா? இந்த உயிர்த்தெழுந்த ஆற்றல் உங்களை ஆற்றல் படுத்தும். அவரையும் அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையையும் என் வாழ்க்கையிலே அனுபவிக்க விரும்புகிறேன் என்று பவுல் சொல்வது போல, இந்த நம்பிக்கையின் திருநாள் உங்களை ஆற்றல் படுத்தும் என்று நான் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். இரண்டாவதாக உயிர்த்தெழுதலை பற்றி நாம் பார்க்கிற போது நாம் அடைந்து கொள்ள வேண்டிய ஒரு அனுபவம் அது. அது ஒரு ஆற்றலோடு நின்று விடவில்லை. அவர் உயிர்த்தெழுந்த சம்பவம் நாம் அடைந்து கொள்ள வேண்டிய ஒரு அனுபவம். லூக்கா பதினாறாம் அதிகாரம் ஏழாம் ஏழாவது வசனத்திலே, நீங்கள் அவருடைய சீஷருக்கு போய் பேதுருவிடத்திற்கும் போய் கலிலேயாவுக்கு போகிறார் என்று அவருக்கு சொல்லுங்கள். லூக்கால பதி மார்க்கு மார்க்கு நற்செய்தி நூல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அடைந்து கொள்ள வேண்டிய ஒரு அனுபவம். சீஷர்கள் நம்பிக்கையற்று போயிருந்தார்கள். அறைகளுக்குள்ளே தங்களை பூட்டிக் கொண்டு ஒளிந்திருந்தார்கள். தங்களோடு கூட இருந்து மற்ற நண்பர்களை பார்ப்ப பார்ப்பதை கூட தவிர்த்தார்கள். காரணம் என்ன? அவருடைய இதுவரை இருந்த அனுபவம் எல்லாம் தோல்வியிலே முடிந்து விட்டது என்று சோர்வுற்று போனார்கள். ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அங்கே நாம் பார்க்கிறோம். அவர் அங்கே சொல்கிறார், நீங்கள் போய் அவரிடத்திலே சொல்லுங்கள், பேதுருவிடத்திலே போய் சொல்லுங்கள்.
தோற்று போன பேதுரு மறுபடியும் மீன்களை பிடிப்பதற்காக நண்பர்களோடு கலிலேயா கடலிலே இறங்கின பேதுரு, அவரிடத்திலே சொல்லுங்கள், என்னிடத்தில் ஒரு ஆற்றல் இருக்கிறது, நான் பேதுருவை ஆற்றல் படுத்துவேன். தோல்வியுற்று போனாயா? ஒதுக்கப்பட்டு போனாயா? எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாயா? ஆண்டவர் இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே உங்களையும் என்னையும் ஒரு புதிய அனுபவத்துக்குள்ளே கடந்து செல்லுவார். மூன்றாவதாக நான் உங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டிய உண்மை என்னவென்றால், நாம் அறிவிக்க வேண்டிய ஒரு செய்தி. நீங்கள் புறப்பட்டு போய் எல்லா மனிதர்களுக்கும் நற்செய்தி அறிவிங்க. உலகமெங்கு போய், உலகமெங்கு போய். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து வாசிப்போமானால், அவர் இங்கே உரிமையோடு வெற்றி குரல் சொல்லுகிறார், இதோ சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே நீங்கள் புறப்பட்டு போய் சகல தேசத்தாருக்கும் நற்செய்தி அறிவித்து நான் சொன்னவைகளை நீ அவர்களுக்கு போதனை செய்து அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து சீஷராக்குங்கள். நாம் அறிவிக்க வேண்டிய ஒரு செய்தி இதுதான். இன்றைக்கு உலகம் நம்பிக்கை இல்லாத சூழலில் இருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியவில்லை, எது எப்போது வரும் என்று தெரியாது. நாம் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறோம், நம்பிக்கையற்றவர்களாய் காணப்படு கொண்டிருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு நம்பிக்கையின் தேவனாய் உயிரோடு கூட இருக்கிறார். நம்மை விட்டு அவர் தூரமாய் போகவில்லை, நமக்குள்ளே இருக்கிறார், நம்மை சூழ இருக்கிறார், நமக்கு உதவி செய்யும்படியாய் அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். இந்த உயிர்த்தெழுந்த செய்தி உங்களை உற்சாகப்படுத்தும் என்று நினைக்கிறேன். இந்த உயிர்த்தெழுந்த அந்த ஆற்றல் உங்களை ஆற்றல் படுத்தும் என்று நினைக்கிறேன். நாம் அடைந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆற்றலை தருகிறது. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அனுபவத்தை அதை நமக்கு சொல்லுகிறது. நாம் அறிவிக்க வேண்டிய ஒரு செய்தியையும் இந்த நம்பிக்கையின் திருநாள் நமக்கு போதிக்கிறது. தேவையோடு இருக்கிற மக்களை சுற்றிலும் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் வல்லமைப்படுத்துகிறவர் என்று அறியாதிருக்கிற அநேக கூட்டத்தை பார்க்கிறோம். நீங்களும் நானும் இயேசுவின் வல்லமையை அறிந்திருந்தால், இயேசுவினுடைய ஆற்றலினாலே ஆற்றல் படுத்திருந்தால் அந்த செய்தியை நாம் உலகிற்கு சொல்லுவோம். உலகம் இயேசு கிறிஸ்துவின் அந்த உயிர்த்தெழுந்த ஆற்றலினாலே முத்திய நித்திய ஜீவனாகிய தேவனை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவர் தாமே இந்த உயிர்த்தெழுந்த நாளின் ஆசீர்வாதத்தினாலே உங்களை நிரப்புவாராக. உங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடி கொண்டிருக்கிற நாங்கள், அவர் உயிர்த்தெழுதலின் மூலமாக அந்த ஆற்றலினாலே நாங்கள் ஆற்றல் படுத்தப்படுகிறோம் என்றும், ஆண்டவரே அவருடைய உயிர்த்தெழுதலினாலே புதிய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வதோ என்றும், நாங்கள் அனுபவிக்க வேண்டிய புதிய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்றும், தகப்பனே நாங்கள் அறிவிக்க வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது என்றும் நாங்கள் வேதத்திலே பார்த்தோம். இவர்களை நாங்கள் அனுபவித்து நாங்கள் இந்த உலகிற்கு சாட்சிகளாய் வாழ எங்களை சாட்சிப்படுத்த வேண்டும் என்று மீ உயிர்த்தெழுந்த மீட்பர் இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.